ஜோதி லிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக பத்தாவது மாதம் பௌர்ணமி அன்னதான விழா மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது. வந்துக்கிற மக்கள் அவங்க நகையும் செல்போனும் அவங்க பையன் இதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பாத்துங்க. சாப்பாடு போடுறாங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்து யாரையும் கத்தாதீங்க. நீங்க நிக்கிறது சாப்பாடு கொஞ்சம் நிக்கிறீங்க, அதை மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணீங்க. உங்க பொருளோ உங்க பணமோ உங்க செல்போனோ இதெல்லாம் நீங்க பத்திரமா பாத்துங்க. பையன் இங்க வச்சுட்டு வந்தா பத்து வாங்கி வந்தா இங்க பையன் காணா இங்க பஸ் காணா நீங்க வந்து கத்தக்கூடாது. தயவு செய்து எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் இது. எங்க வேண்டுகோள் இல்ல, காவல்துறை எச்சரிக்கை இல்ல. நீங்க பத்திரமா நீங்க வாங்கிட்டு போங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல போறேன். சாப்பாடு வேணுன்ற அளவுக்கு வாங்கிங்க, சாப்பாடு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒண்ணு அஞ்சு முறை நான் கூட எங்க அண்ணன் பொறுத்து ரெடியா நிக்கிறாங்க பாரு. அஞ்சு முறை நாள் சாப்பாடு வேணும், சாப்பாடு வேஸ்ட் பண்ணாதீங்க. எதுவுமே கீழே கூடாதீங்க. வயிற்றுக்கு போறது நீங்களே வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்க எல்லாம் வச்சுட்டு போறது வயிற்றுக்கு. எங்க அண்ணா எல்லாம் சொல்ல சொன்னார், எல்லாம் திட்டுவாரு அவரு.
அம்மா நிறையாங்கம்மா. அம்மா, அதோ பாத்துமா, பொருளுங்கெல்லாம் உஷாரா வாங்கம்மா. அம்மா, பஸ்ஸுமா கொஞ்சம் ஓரம் வாங்கம்மா. அம்மா, கொஞ்சம் கீழே இறங்கி நில்லுங்கம்மா. அம்மா, கொஞ்சம் கீழே இறங்கி நில்லுங்கம்மா. ரோடு விட்டு கீழே இறங்குமா.
இந்த மாத்திரம் எல்லாமே அண்ணன் பச்சைக்கிளி அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. அண்ணன் அவர் பார்த்தா Arivukili. ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக பத்தாவது மாத அன்னதானம் விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வந்துக்கிற மக்கள் கூட ஜனங்களுக்கு ஓரமா நில்லுங்க, பஸ்ஸை விட்டு ஓரமா நில்லுங்க. இதால எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. கொஞ்சம் கீழே இறங்கி நில்லுங்க. எதை இவ்வளவு தூரம் ஏன் அந்த லாத்துக்கு போனீங்க? இப்போ முன்ன கீழே இறங்கி வரலாமே.
ரோட்டுக்கு நம்மளும் சம்மந்தம் நில்லுங்க, பிரச்சனை இல்லாத நில்லுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒண்ணுனா கூட நாங்க தான் திடீர்னு ஓடியாந்தான் செயினும் இருக்கிற செயின் கெட்டு போயிடும். நீங்க உஷாரா இருங்க. உங்க பையன் பத்திரமா வச்சுங்க, செல்போனை பத்திரமா வச்சுங்க, நீங்க போட்டு நகை பத்திரமா பாத்துங்க. ஏன்னா போன மாசம் ஏதோ ஒருத்தர் மிஸ் ஆயிடுச்சுன்னு ஓன கட்டியிருந்தாங்க, எங்க விட்டாங்கன்னு தெரியல, இங்க வந்து கட்டியிருந்தாங்க. அதனால அவங்க பொருளை அவங்க பத்திரமா பாத்துங்க. சாப்பாடு எங்கேயும் போயிடாது.